என்னுடைய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் Subashini YouTube channel live telecast பண்ணிட்டு இருக்கோம். யூடியூப் சேனல் லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்க நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, 10 வருடங்களுக்கு மேலாக பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி செய்யும் மிக பிரமாண்டமான உற்பத்தி நிலையத்துடைய தங்க மகள் சிறுசேமிப்பு திட்டம். சிறுசேமிப்பு திட்டம்னா இன்னைக்கு காசு, இன்னைக்கு யாரு கையிலுமே காசு தங்காது. என் கையில இன்னைக்கு காசு இருக்கும், உங்க கையில காசு இருக்கும். அப்படி காசு கைக்கு கை மாறும் காசே அப்படின்னு மாதிரி ஒரு பாட்டெல்லாம் இருக்கு, பழைய பாட்டு. நல்லா அந்த பாட்டு நல்ல பாட்டு. அந்த மாதிரி காசு யார் கையிலையும் நிலைச்சு நிற்க போறதில்லை. இந்த கையில வரும், அந்த கையில போகும். என்னதான் நீ குருதுக்குள்ள கொண்டு ஒரு பெரிய ஒரு சட்டியில வச்சு ஒரு 5000 ரூபா வச்சிருந்தாலும் அது எப்படியோ ஒரு செலவுக்கு வரும்போது கண்டிப்பா எடுத்து தாகணும். அதாவது சேமிப்புங்கிறது ஒரு சிறந்த பழக்கம். அந்த சேமிப்பு பழக்கத்தை நம்ம உண்டாக்கணும். அதை வந்து இப்போ ஒரு வீடு இருக்கு, எனக்கு ஒரு கட்டில் வாங்கணும்னு ஒரு ரொம்ப நாள் ஆசை, அப்படியே கனவோட கனவா போயிடக்கூடாது. ஒரு சோபா வாங்கணும், அந்த கனவு கனவாவோட போயிடக்கூடாது. ஒரு கட்டில் மெத்தை வாங்கி நல்லா நம்ம வீட்டில் போட்டுக்கணும், அடுத்த வீட்டில் இருக்கிற மாதிரி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நம்ம மாதிரி இருக்கணுங்க மாதிரி அந்த நினைப்பு எல்லாத்துக்கும் வரணும். அந்த சிறு சேமிப்பத்தை உருவாக்கணும். தங்கமலை சிறு சேமிப்பு திட்டங்கள். அதனால தான் சுபாஷ் Enterprises மிக உற்பத்தி நிலையத்தில் வந்து சிறு சேமிப்பு திட்டத்தை ஊக்கப்படுத்தணும். சிறு சேமிப்பு பழக்கத்தை நம்ம மாசம் மாசம் செலவோட செலவு 1000 ரூபாய் கட்டி அவங்களுக்கு நல்ல பொருளாக கொடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுபாஷ் Enterprises கிட்டத்தட்ட பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி செய்யறதுல மட்டும் அனுபவம் இல்லை. கிட்டத்தட்ட 10 வருஷமா நம்ம பர்னிச்சர் பொருட்களை மட்டும் உற்பத்தி பண்ணி அந்த அனுபவத்தை பெற்றுட்டு கிட்டத்தட்ட சீட்டு நடத்துறதுலையும், அதாவது இந்த மெகா பம்பர் பரிசு மேளா, சரி தங்க மகள் சிறு சேமிப்பு திட்டம் அது நடத்துறதுலையும் கிட்டத்தட்ட நம்ம 2 வருஷம் அனுபவம் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம வந்து 1வது அத்தியாயம், 2வது அத்தியாயம், 3வது அத்தியாயம், 3 அத்தியாயம் கிட்டத்தட்ட 1500 பேத்துக்கு வந்து நம்ம பரிசளிப்பு விழா கொடுத்து நிறைவு விழா நடத்தி 1500 பேத்துக்கு நம்ம பரிசு, 1000 பேத்துக்கு பரிசு ஏற்கனவே கொடுத்துட்டோம். அடுத்து இந்த 3வது அத்தியாயம் லாஸ்ட் இப்போ 10ஆம் தேதி தான் முடிஞ்சுச்சு. அவங்களுக்கு அந்த 500 பேத்துலையும் ஒரு 100 பேர் இந்த 2 நாளைக்குள்ள வாங்கிட்டு போயிட்டாங்க. மீதி 400 பேர் தான் பெண்டிங் இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 1500 பேத்துக்கு நம்ம வந்து பரிசு 1000 பேத்துக்கு சிறப்பாக கொடுத்துருக்கோம். சிறப்பாக கொண்டு நம்ம கொடுத்த இடத்துல நிறைய இடத்துல நம்ம போய் நம்ம சர்ச் பண்ணும்போது எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு 65 வயசு ஒரு பாட்டி வந்து சொல்றாங்க, அப்பா நான் நமக்கு வந்து இந்த காசு வரும்ப்பா, கவர்மெண்ட் காசு 1000 ரூபா வரும், அந்த காசை நான் வந்து என்னாச்சும் வச்சிருப்பப்பா, அந்த பசங்க எடுத்து எடுத்து தேவையில்லாம செலவழிச்சிருவாங்கப்பா, இது மாதிரி சுபாஷ் Enterprises சிறு சேமிப்பு திட்டம்னு சொல்லி ஒரு நம்ம வந்து நாங்கள் வந்து கேட்டாங்கப்பா, நான் மாசம் மாசம் அந்த காசை வாங்கி சிறு சேமிப்பு மாதிரி மாசம் மாசம் கட்டிட்டு இருந்தப்பா, இன்னைக்கு இந்த 5 மாசம் முடிவுல வந்து உங்களுக்கு கட்டில் மெத்த விழுந்திருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லி அவங்க சுபாஷ் Enterprises வந்து நேரடியாக கட்டில கொண்டாந்து மெத்தையும் கொண்டாந்து 2 தலைவணையும் கொண்டாந்து எங்க வீட்டில் இறக்கிட்டு போயிட்டாங்கப்பா. ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நம்மளாம் எப்போ கட்டில் படுக்க போறோம், இந்த தரையில தான் நம்ம என்னதான் சாப்பிட்டு என்னதான் உழைச்சி எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் இந்த தரையோட தரையா போயிட போகுது வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரி கட்டில் மெத்தை கொடுத்த சுபாஷ் என்டர்பிரைஸுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்றாங்க. அதே மாதிரி ரிட்டையர்டான ஒரு உயர் அதிகாரிங்க ரிட்டர்ன் கிட்டத்தட்ட பெரிய லெவலில் வேலை பார்த்துட்டு ஒரு இன்னைக்கு ஒரு ரிட்டர்ன் ஆகிட்டு மாதம் மாதம் வர்ற காசை வந்து என்னதான் வந்து பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் வாங்கி கொடுத்து அது இதுன்னு செலவோட செலவாக சுபாஷ் என்டர்பிரைஸை கட்டணும் சார். இன்னைக்கு சோபா விழுந்திருக்கு, ஒரு 3 டோர் பீரோ விழுந்திருக்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழுந்திருக்கு, எங்களுக்கு பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக தெளிவாக பண்ணி கொடுத்துட்டீங்க, அது உங்கள் வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நிறைய இடத்துல நம்முடைய சுபாஷ் என்டர்பிரைஸ் கிட்டத்தட்ட 1000 பேர் பரிசு வாங்கணும். அத்தனை பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சுபாஷ் என்டர்பிரைஸ் இந்த சிறுசேமிப்பு திட்டம் நல்ல சிறப்பு திட்டமாக இருக்கு, நீங்கள் சிறுசேமிப்பு தொடர்ந்து நடத்துங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க ஆதரவு தர்றாங்க. அதனால தான் அவங்களுடைய ஆதரவுல, அவங்களுடைய அன்புல, அவங்களுடைய அந்த வெற்றி பயணத்தில் கிட்டத்தட்ட 1000 பேருக்கு நம்ம பரிசு கொடுத்தது அந்த தெம்புல தான் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து அத்தியாயம் 9 நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். 9 நம்ம ஆரம்பிச்சு இப்போ நம்ம வந்து அட்டை எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். நம்மளோட ஏஜென்ட் கையிலையும் சரி, நம்மளோட கிட்டத்தட்ட நம்ம ஒரு எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஏஜென்ட் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே கொடுத்து அந்தந்த இடத்துல 9வது அத்தியாயத்துக்கு நம்ம 500 பேர் நம்ம இலக்கா நிர்ணயிச்சு கிட்டத்தட்ட 300 பேர் சேர்த்துட்டோம். இன்னும் 200 பேர் மட்டும் சேர்க்க வேண்டியிருக்கு. சேர்த்து இந்த மாதம் மே மாதம் 12ஆம் தேதி அந்த குழுக்கள் நடத்தணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். முன்னாடியே சேர்ந்துட்டா கூட மே மாதம் 1, 2 கூட நடத்திடுவோம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் 12ஆம் தேதி வந்து அந்த அத்தியாயம் 9 நடக்குங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த ஃபர்ஸ்ட் மாதம் மட்டும் கொஞ்சம் டிலே ஆகுது. 1ஆம் தேதி நடத்தணும், இல்லைன்னா வந்து 12ஆம் தேதி அந்த டயத்துக்குள்ள ஆள் புக்கை ஃபுல்லி முடிச்ச உடனே இப்போ எல்லாம் சேர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த 3வது அத்தியாயம் க்ளோஸ் பண்ணோன்னா அந்த பரிசு பொருட்கள் வாங்குறவங்க நிறைய பேர் நான் சேர்ந்துக்கிறேன், நீ சேர்ந்துக்கிறேன், பரவாயில்ல நல்ல பரிசா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி சேர்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி காலம் இருக்கும்போதே தூத்திக்கணும், காத்தடிக்கும் போதே தூத்திக்கணுங்கிற மாதிரி உங்கள்கிட்ட கையில காசு கிடைக்கும் போதே இந்த மாதிரி கவர்மெண்ட் மூலியமா வருது, 100 நாள் வேலை திட்டம் மூலியமா காசு வருது. நீங்க எப்படி சம்பா வேலைக்கு மாசம் வேலைக்கு போறவங்க, இந்த மாதிரி டைலர் வேலைக்கு போறவங்க, கொத்தனார் வேலைக்கு போறவங்க, இந்த மாதிரி அவங்ககிட்டலாம் சொல்லி சிறப்பாக சொல்லி சிறுசேமிப்பு திட்டத்தில் சுபாஷ் என்டர்பிரைஸ்ல கட்டினோம்னா சிறப்பான பரிசு பொருள் கிடைக்குது, சிறப்பான நமக்கு வந்து நல்லது நடக்கும், நல்லது கரெக்டாக கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பிக்கை சொல்லி நீங்களும் அந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நீங்களும் உறுதுணை புரியுங்க மாதிரி உங்களை கேட்டுக்கொண்டுட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் அத்தியாயம் 8ஓட 3வது மாசத்துக்கு என்னென்ன பரிசுங்கிறத இப்போ நான் வாசிச்சிடறேன். முதலாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட 180 லிட்டர் பிரிட்ஜு வேல்ஃபுல் பிரிட்ஜு வந்து ஒரு நபருக்கு நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவதா ஒரு நபரை தேர்ந்தெடுத்து 2 டோர் பிளைவுட் பீரோ நம்ம ஒன்று கொடுக்குறோம். அடுத்து 2 பேரை தேர்ந்தெடுத்து நாலாவதா ஒரு நபருக்கு பூஜை டேபிள், அடுத்து அஞ்சாவதா ஒரு நபருக்கு பூஜை டேபிள். ஆக மொத்தம் சுபாஷ் என்டர்பிரைஸ் அத்தியாயம் 8உடைய 3வது மாச குழுக்களில் கிட்டத்தட்ட 4 பேரை தேர்ந்தெடுத்து 4 அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 4 பேர்த்துக்கு நல்ல பரிசா கொடுக்க போறோம். அவங்க வெறும் 4000 ரூபாய் தான் பணம் கட்டியிருப்பாங்க. இந்த டோக்கன் எடுத்து அவங்க அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா தொடர்ந்து அவங்க பணம் கட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த சுபாஷினி என்டர்பிரைஸ் அத்தியாயம் 8உடைய கிட்டத்தட்ட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு யார் யார் உறுதுணை புரிஞ்சாங்க, அவங்க யார் யாரு கரெக்டாக செயல்பட்டு பணம் கட்டிருக்காங்க, யார் யார் பணம் கட்டல அப்படிங்கிற லிஸ்ட் இப்ப நான் வாசிக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அகரப்பட்டி பிச்சையா அவர் கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் அதிகமான ஆட்களை சேர்த்துட்டு தொடர்ந்து பணம் கட்டிட்டு இருக்காரு. அவர் கட்டி முடிச்சிட்டாரு. அவருக்கு நம்ம அவர் டோக்கனை ஃபுல்லாக பானைக்குள்ள போட்டுறோம். அடுத்து Selvam Manikandam union office, Selvam union office Manikandam, அங்க இருக்கிறவரும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 70க்கும் அதிகமான ஆட்கள் சேர்த்து விட்டுருக்காரு. அவரும் தொடர்ந்து பணம் கட்டிட்டாரு. அவரு டோக்கன் உள்ள பானைக்குள்ள போடுறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி, அவரும் தொடர்ந்து பணம் கட்டிட்டாரு. 1வது அத்தியாயம் 2வது அத்தியாயம் 1வது மாசம் 2வது மாசம் குழுக்கள் நடத்தி முடிச்சாச்சு. இப்ப 8வது அத்தியாயத்தோட 3வது மாச குழுக்கள் நடந்திருக்கும். அதுக்கு தான் யார் யார் பணம் கட்டுற விவரத்தை நான் சொல்றேன். அதை பார்த்தீங்கன்னா இளையராஜா கட்டிட்டாரு. அடுத்து வந்து பாண்டியராஜன் கல்லாமனுங்கிறவர் உறுப்பினர் சேர்த்து விட்டாரு.
கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டாரு. ஆனா இந்த மாசம் அவர் பணம் கட்டல. அதனால பாண்டியராஜன் கல்லாமேடு டோக்கன் வந்து இந்த மாசம் பானைகளை போட மாட்டோம். அவங்க டோக்கன் வந்தாலும் அவங்களுக்கு பரிசு கிடைக்காது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவர் சேர்த்து விட்டாரு, சேர்த்து விட்டுட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அந்த உறுப்பினர்லாம் அவங்கள்ட்ட பணம் கட்டினாங்களா பணம் கட்டலையா, எங்கள்கிட்ட வந்து அதை கொடுக்கணுங்கிற அவர் ஃபோன் அடிச்சாலும் ஃபோன் எடுக்க மாட்டாரு. அதனால நாளைக்கு வந்து அவங்க டோக்கன் இந்த மாசம் குழுக்களில் போட மாட்டோம். அதனால எடுத்து வச்சிருவோம், ஓரங்கட்டி குடிக்கிடுவோம். ஆனா பரிசு விழுந்தாலும் அவங்களுக்கு அறிவிக்க மாட்டோம். அதே மாதிரி பெரியசாமி கல்லாமேடு, பெரியசாமி கல்லாமேடு வந்து தொடர்ந்து ஆர்வம் வச்சிருக்காரு. அவர் தொடர்ந்து பணம் கட்டிட்டாரு. அவரோட டோக்கன் உள்ள பானைகளை போட்டு கொடுக்க போறோம். அடுத்து பாண்டி தேனூர், பாண்டி தேனூர் பணம் கட்டியிருக்காரு. அவரோட டோக்கன் உள்ள பானைகளை போட்டு கொடுக்க போறோம். அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அருணேஷ் செல்வம் மேனிவயல், அருணேஷ் செல்வம் மேனிவயலுங்கிறவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காரு. அவர் டோக்கன் உள்ள பானைகளை போட்டு கொடுக்க போறோம். அடுத்து வந்து குணசீலா அகரப்பட்டி, குணசீலா அகரப்பட்டிங்கிறவங்க 10 பேர் சேர்த்து விட்டாங்க. அவங்க பணம் கட்டல, அவங்க அடுத்த மாசம் கட்டல, அடுத்த மாசம் கட்டி சேர்ந்துக்குவாங்க. அடுத்து வந்து கவிதா பிராம்பட்டி, கவிதா பிராம்பட்டிங்கிற 30 பேர் சேர்த்து விட்டாங்க. இந்த மாசம் இப்ப இந்த குழுக்களுக்கு பணம் கட்டல. அதனால அவங்களுக்கு அவங்க டோக்கனே உள்ள பானைகளை போடல. அப்படி உள்ள போட்டு குழுக்குனாலும் அவங்க பேர்ல பணம் பரிசு வந்துச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி லட்சுமணன் சேத்துப்பட்டி, அவரு வந்து கிட்டத்தட்ட 20 பேர் சேர்த்து விட்டுருக்காரு. 20 பேருக்கு பணம் கட்டிட்டாரு. அதனால அவர் டோக்கன் உள்ள பானைகளை போடுறோம். தனம் தாதனூர், தனம் தாதனூர் 6-7 பேர் சேர்த்து விட்டுருக்காங்க. அவங்க பணம் கட்டல. அதனால இந்த குழுக்கள்ல வந்து அவங்க டோக்கன் உள்ள போட மாட்டாங்க. அவங்க பரிசு விழுந்தாலும் அவங்களுக்கு கிடைக்காது. அடுத்து செந்தில்குமார், அவர் வந்து பணம் கட்டிருக்காரு. அவரோட டோக்கன் வந்து பானைக்குள்ள போட போறோம். அதனால அவருக்கு நம்ம கேட்டுக்கிறோம். அதே மாதிரி கோமதி வெட்டுக்காடு, கோமதி வெட்டுக்காரங்கிற ஒரு 8 பேர் 10 பேர் சேர்த்திருக்காங்க. அவங்களும் பணம் வாங்கி கட்டல. அதனால அவங்க டோக்கனும் இந்த குழுக்கள்ல வந்து கலந்துக்கல. ஆக மொத்தம் Subashini Enterprise அத்தியாயம் 8உடைய மூணாவது மாச குழுக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 பேர்த்து நம்ம உறுப்பினர் சேர்த்து Subashini Enterprise மேனிவயல் நம்ம கம்பெனி மூலியமாகவும் சேர்ந்தவங்க 42 பேர் அவங்க தொடர்ந்து பணம் கட்டிட்டாங்க. அவங்க டோக்கன் உள்ள பானைகளை போட்டுருவோம். ஆக மொத்தம் இந்த 500 பேர் இலக்கில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மூணாவது மாச குழுக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஏஜென்ட் வந்து சரியா பணம் கட்டலை. அதனால அவங்களோட டோக்கனை ஃபுல்லாக எடுத்து வெளியில வச்சிருவோம். அப்படியே உள்ள பானைகளை போட்டு மொத்தமாக இருக்கனால பானைகளை போட்டு குழுக்கினாலும் அவங்க பேருக்கு பரிசு வந்துச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்காது, கம்பெனிக்கு போயிடும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு தடவையும் நீங்க விடாமுயற்சியோட தான் நம்ம பணம் கட்டணும். அதாவது இந்த மாசம் விழுந்துடாது, நமக்கு அடுத்த மாசம் கட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லா மாசமும் நீங்க தொடர்ந்து கட்டினா தான் உங்களுடைய நீங்க உங்களை நம்பி கட்டின அந்த உறுப்பினர்களுக்கு நல்ல பரிசு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த மாசம் இந்த தவறு நடந்தாலும் பரவாயில்ல, அடுத்த மாசம் இந்த தவறை திருத்திட்டு எல்லாரும் ஏஜென்ட்டும் கரெக்டாக பணம் கட்டணும், கரெக்டாக முறையாக வாங்கி பணம் கட்டணுன்றதை தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprise அத்தியாயத்தோட மூணாவதோடைய இந்த பரிசு குழுக்களுக்கு இப்போ நேரடியாக வந்துட்டோம். பானை எடுங்க, பானைக்குள்ள போடுங்க. எட்டாவது அத்தியாயத்தோட மூணாவது மாச குழுக்கள்ல வந்து மொத்தம் 4 பேரை நம்ம அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ஃபர்ஸ்ட் ஒரு ஆளுக்கு 180 litre fridge, Whirlpool company fridge, single star fridge நம்ம பரிசா கொடுக்குறோம். அடுத்து ரெண்டாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம கம்பெனியில் உற்பத்தி பண்ண 2 டோர் பிளைவுட் பீரோ நம்ம பரிசா கொடுக்குறோம். அடுத்து மூணாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம கம்பெனியில் உற்பத்தி பண்ண பூஜை டேபிள் பரிசா கொடுக்குறோம். நாலாவது ஒரு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பூஜை டேபிள் பரிசா கொடுக்குறோம். ஆக மொத்தம் இந்த மாசம் மூணாவது மாசத்துல 4 பேரை நம்ம தேர்ந்தெடுக்க போறோம்.
தேர்ந்தெடுத்துட்டு பரிசு இப்போ அறிவிக்கிறோம். வந்திருக்க வந்து குலுக்குங்க. வாங்க பிச்சை என்ன சொல்லுவோம், வாங்க அவரு வாங்க சொல்லுவாங்க. குலுக்குங்க. குலுக்குங்க, நீங்களும் குலுக்குங்க. குலுக்கிட்டு ஒரே ஒரு டோக்கன் மட்டும் எடுத்து கொடுங்க. ஒரே ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. எட்டாவது அத்தியாயத்தோட மூணாவது மாச குழுக்கெல்லாம் முதலாவது சாலி டோக்கன் எடுத்து கொடுத்துட்டாரு. டோக்கன் நம்பரை நான் வாசிக்கிறோம். 4427 4427 டோக்கன் நம்பர் முதலாவது அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வெறும் 4000 ரூபாய் பணம் கட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 12,000 ரூபா 15,000 ரூபாய் மதிப்புள்ள பிரிட்ஜு.
மாயழகு கார்வாடி சார். இளையராஜா ஏஜென்ட்.
இளையராஜாவா? 4427. பேர் வந்து மாய அழகு, ஊர் வந்து கார்வாடி, ஏஜென்ட் வந்து இளையராஜா.
மாயழகு
அவங்களுக்கு வந்து இந்த முதல் அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோட எட்டாவது அத்தியாயத்தோட மூணாவது மாச முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து வேல்புல் கம்பெனி பிரிட்ஜ் ஒன்று நம்ம பரிசா கொடுக்குறோம். நாளைக்கு நம்ம கம்பெனியில் ஃபேக்டரியில் வந்து அதை வாங்கிக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இரண்டாவது ஒரு ஆளாக தேர்ந்தெடுத்து 2 டோர் பிளேவுட் கொடுக்க போறோம். பிளேவுட் பீரோ கொடுக்க போறோம். அந்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி வந்து குலுக்கிக்கங்க. வாங்க. கீழே போட்டு கூட குலுக்குங்க.
வேண்டியதில்லை சார், நீங்களே விட்டுருவோம்.
ம் ம் இதை எழுதிக்கங்க மணி. யார் எடுக்கிறது? அம்மா பாக்கியா எடுத்து கொடுமா. 2 டோர் பிளேவுட் பீரோ ஒரு நபருக்கு.
வண்டி.
டோக்கன் நம்பர் வந்து 4441. இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கம்பெனியில் உற்பத்தி பண்ண 2 டோர் பிளேவுட் பீரோ நம்ம கிடைக்குது.
சசிதா மேனிவயல் அருணே செல்வம்.
பேர் வந்து சசிதா, ஊர் வந்து கல்லுப்பட்டி மேனிவயல், ஏஜென்ட் வந்து அருணேஷ் செல்வம்.
சசிதா.
அவங்க வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வந்து 2 டோர் பிளேவுட் பீரோ பரிசா கிடைக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸ் வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவது ஒரு அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுத்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நேரடியாக உற்பத்தி பண்ற பூஜை டேபிள் வந்து பரிசா கிடைக்குது. அதுக்கு முன்னாடி குளிக்கங்க வாங்க. ம்
வேற.
ஓனர் எல்லாரும் கோரி.
ம் மூன்றாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பூஜை டேபிள் நம்ம பரிசாக கொடுக்குறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து டோக்கன் எடுத்து கொடுக்கறதுக்கு பிச்சை வாங்க, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. மணி மணி வாங்க, எடுத்து கொடுங்க. ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாரு. டோக்கன் நம்பர் வந்து 4139 நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 4139.
Rajendran Konarpatti Pichai agent.
பேர் வந்து ராஜேந்திரன், ஊர் வந்து கோனார்பட்டி, ஏஜென்ட் வந்து பிச்சியா, கோனாடிப்பட்டி. அதாவது 4139 நம்பர் டோக்கன் நம்பர், நேம் வந்து ராஜேந்திரன், ஊர் வந்து கோனாலிப்பட்டி. கோனாலிப்பட்டி, ஏஜென்ட் நேம் வந்து பிச்சியா. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு சுபாஷ் பர்சன் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நாலாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து பூஜை டேபிள் கொடுக்க போறோம். அந்த டோக்கன் எடுத்து அந்த திருப்பி குலுக்குங்க. வா செந்தில். நாலாவது ஒரு டோக்கனை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம பூஜை டேபிள் பரிசா கொடுக்க போறோம். அந்த டோக்கனை எடுத்து கொடுங்க செந்தில். ஒரு டோக்கன் ஒண்ணுதான். டோக்கன் நம்பர் வந்து 4405 நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஊர் பேர் இப்போ வாசிக்கிறோம்.
Rajarajeswari Trichy Kavitha agent.
சரி, பேர் வந்து டோக்கன் நம்பர் வந்து 44 0 5, அதாவது 4405. ராஜா ராஜேஸ்வரி பேரு, ஊர் திருச்சி, ஏஜென்ட் நேம் வந்து கவிதா.
Trichy
அவங்களுக்கு வந்து இந்த பரிசு கிடைச்சிருக்கு. ஆனா அவங்க வந்து பணம் கட்டலை. அதனால இந்த டோக்கனை திருப்பி உள்ள போட்டு திருப்பி ஒரு குலுக்கி இன்னொரு ஆள் தேர்ந்தெடுப்போம். ஆமா.
நீ வா.
அம்மா சிலம்பரசி வந்து எடுத்து கொடுங்க. சரி, டோக்கன் நம்பர் வந்து 4473 நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அசத்துல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரு ஊரு நாங்க வாசிக்கிறோம். 4473.
Veeramani sir. Keezhapalakurichi Periyasamy agent.
சரி. அதாவது டோக்கன் நம்பர் வந்து 4473 வந்து டோக்கன் நம்பர். அவங்க பேர் வந்து வீரமணி, ஊர் வந்து கீழப்பழுவஞ்சி, ஏஜென்ட் வந்து பெரியசாமி.
வீரமணி.
அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி பண்ண பூஜை டேபிள் பரிசா கிடைக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸ் நல்வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் சுபாஷ் என்டர்பிரைஸோடைய 8வது அத்தியாயத்தோட 3வது மாச குழுக்களுக்கு 4 பேர் நம்ம அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம பரிசு அறிவிச்சிட்டோம். அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் வண்டி வச்சு டேரக்டாக ஃப்ரீ டெலிவரி அவங்க வீட்டில் கொண்டு கொடுத்து தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷ் என்டர்பிரைஸ் 8வது அத்தியாயத்தோட 3வது மாச குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் என்டர்பிரைஸ்ங்கிறது திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் கரெக்டாக திருச்சியிலேருந்து ஒரு 50வது கிலோமீட்டரில் சீரடி சாய்பாபா கோயில்னு பைபாஸ் ஒட்டி கோயில் இருக்கு. கோயிலுக்கு பின்னாடி பக்கம் நம்ம ஃபேக்டரி இருக்கு. கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம தொடர்ந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். கல்யாண சிறுவரிசை, கிரகப்பிரவேச சிறுவரிசை, என்ன வேணாலும் என்ன ஃபர்னிச்சர் உங்களுக்கு பொருட்கள் தேவையோ, பாத்திர வகையிலேருந்து ஃபர்னிச்சர் பொருட்கள்லேருந்து எலக்ட்ரானிக்ஸு, ஃபேனு, மிக்சி, கிரைண்டரு எல்லாமே நம்ம ரெடியாக இருக்குது. நீங்கள் கல்யாண சிறுவரிசை தேவைப்பட்டால் கூட நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நேரடியாக வந்து வாங்கி உங்கள் சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு விலை கம்மியாக வாங்கி கொடுக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். திருச்சி Subashini Enterprise thanks. நன்றி.